உலகெங்கு வாழும் கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் விசுவாவசு புது வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வருடம் உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்களான குரு, சனி, rahu ketu இடம்பெற்றிருக்கும் பாவக அடிப்படையில் இந்த புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இங்கே கும்பராசி நேயர்களுக்கு பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக அவிட்டம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சதய நட்சத்திரம் மற்றும் பூராட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் இங்கே குறிப்பிடப்படும் பலன்கள் இந்த ஆண்டு முழுவதும் நடைமுறையில் இருக்கும். தொழில்காரனாகிய சனியை ஆட்சி கூட கொண்ட கும்பராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்த குரு பகவான் மே பதினாலாம் தேதி முதல் அஞ்சாம் இடத்தில் மிதுனத்தில் இடம்பெறுகிறது. அது பதினெட்டாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி அஞ்சாம் இடத்திலிருந்து அதிசாரமாக ஆறாம் இடத்திற்கு, அதாவது கடகத்தில் இடம்பெற்று மீண்டும் வக்ரகதியில் அது டிசம்பர் அஞ்சாம் தேதி முதல் மறுபடியும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்திலே அந்த மிதுனத்திலே இடம்பெறுகிறது. rahu ketu வந்து மே பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு, அதாவது வந்து ராசியிலே வந்து ராகும் ஏழாம் இடத்துல கேதும் இடம்பெறுகிறது. சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே ஏழரை சனியாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறது. ஆக ஜென்மச்சனியிலிருந்து நீங்கள் விடுபட்டீங்க, சனியினுடைய தாக்கம் அது வரைக்கும் ரொம்ப பெற்று. ஆனால் rahu கேதுங்கிறது வந்து ராகு வந்து ராசியிலே உட்காந்துக்கிடுச்சு, ஏழில் கேது உட்காந்துக்கிடுச்சு. அப்போ இதற்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குற பொழுது, இந்த திருமணமாகாதவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நடைபெறக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருபலம் இருக்குது. அஞ்சாம் இடத்துல குரு இருப்பது வந்து திருமணம் நடைபெறக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அதுக்கு முயற்சி பண்ணாக்க கண்டிப்பாக வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வரக்கூடிய அந்த நல்ல நிகழ்வுகளை வாய்ப்புகளை விடாதீங்க, செய்து முடிச்சிருங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியும் பணியாட்கள்னால சக ஊழியர்கள்னால நன்மை உண்டு. ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, இல்லை உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வாங்க, இல்லை உங்களுடைய ப்ரமோஷனுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலாம். முக்கியஸ்தமாக இருந்து ஏதாவது ஒரு வகையில் அவங்க ஆதரவு கொடுப்பாங்க, அதனால் முன்னேற்றம் இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க உங்களுடைய வேலை பளுவையும் சேர்த்து செஞ்சு உங்களுடைய ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நட்பு வந்து நட்பு வட்டம் வந்து பழகும், நட்பு வட்டம் வந்து நல்லாயிருக்கும். வீடு மனை புது வாகனங்கள் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. மனசில் இருந்த பயங்கள் விலகும். இப்போ இது வரைக்கும் ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக சனி பகவான் உங்கள் ராசியில் இருந்த ஒரு மன அழுத்தங்கள், பயங்கள், எதை விடுறது, எதை தொடுறது, எதை செய்கிறது அப்படிங்கிற ஒரு பயம் அது மாதிரி தான் நடைமுறையில் இருந்தது. அதாவது வந்து எதுவுமே ஒரு தேக்கங்கள், அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடிய முக்கிய தேவைகளை கூட வேலைகளை கூட உடனடியாக செய்து முடிக்காமல் அதனால் வந்து காலதாமதமானது, சில வேலைகள் செய்ய முடியாமலே போனது, விடுபட்டு போனது, தடையானது, இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் இரண்டரை வருஷமாக அழுத்தங்கள் இருக்கத்தான் செஞ்சது. ஆனால் அதற்கெல்லாம் வந்து இப்போ இந்த வருஷம் வந்து குரு வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால ஒரு மன தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை. அப்போ உடல் ஆரோக்கியம், மனசில் ஒரு தெம்பு, தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கூட இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் வந்து கருத்து வேறுபாடு மறைஞ்சு கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். தொட்டது தொடங்கணும், வச்சது விளங்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் இது வரைக்கும் இருந்தாலும் அந்த முடங்கி போய் கிடந்த ஒரு நிலையெல்லாம் எந்த ஒரு நிலையிலையும் நினைத்தது நிறைவேறாமல் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை நினைச்சு செயல்பட்டீங்கனாக்கா, தொட்டீங்கனாக்கா அது வந்து உடனே நடைமுறைக்கு வரும், வேலை முடியும். அப்போ ந நம்பிக்கை, ஒரு தைரியம் இதெல்லாம் வரும். அடுத்த காரியங்களை செய்வதற்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அடுத்த காரியங்களை நம்ம தொடர்றதுக்குள்ள வாய்ப்புகள் வந்துடும். அடுத்த வேலைகளை, அடுத்த தொழில்களை தன்னம்பிக்கையோடு செய்யறதுக்குள்ள வாய்ப்புகள் ஊக்கத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். அதுக்கான வருமானங்கள் வரும். விரைவில் நல்லபடியாக, அதாவது வந்து இதுவரை திருமணமாகி அதாவது வந்து குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது இந்த ஆண்டு. புதுமண தம்பதிகளாக இருந்தாலும் இப்போ குழந்தை உடனே நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், தரிக்கிறதுக்கு. ஏற்கனவே குழந்தை இல்லாமல் தடதாமதம் ஏற்பட்டு மருத்துவ ரீதியாக வந்து முயற்சி பண்ணி அது நடைமுறைக்கு இல்லாமல் இருந்தாலும் இப்போ இந்த ஆண்டு வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் தீரும். ஏற்கனவே ஏதாவது பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், அதாவது கூட்டு சொத்துக்கள் பிரிக்காமல் இருக்கிறது, அண்ணன் தம்பி பிரச்சனை பிரிக்காமல் இருக்கிறது, தீர்வுக்கு வராமல் இருந்தது, அதெல்லாம் இப்போ ஒரு தீர்வுக்கு வந்து அவங்கவுங்களுக்குள்ள நிலைகள் வந்து பத்திரப்பதிவு செயற்பட்டு தன் சொத்து தனக்கே கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு உபயோகமாக இருக்கக்கூடிய நிலைகள் இனி ஏற்படும். நல்ல காரியங்களுக்கு வந்து தலைமை தாங்கக்கூடிய பாக்கியம் அமையும். உங்களை முன்னிறுத்தி தலைமை தாங்கக்கூடிய நிலை இருக்கும். அரசியல், அரசாங்க தொடர்பு, அதாவது தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் தலைமை தாங்கி எதையும் செய்வீங்க. உங்கள் முன்னிலையில் வந்து நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பட்டப்படிப்பு மூலமாக சேர்றதா இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் சேர்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை தொழில்துறையில் வந்து நீங்கள் ஒரு பயணம் செய்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே அதுக்கான முயற்சி செஞ்சு தடை தாமதமாக இருந்து நில் அதாவது வந்து போக முடியாமல் இருந்தால் இந்த ஆண்டு கண்டிப்பாக வந்து வெளிநாடு போகிறதுக்குள்ள யோகங்கள் இருக்குது. பாஸ்போர்ட் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஏற்கனவே பாஸ்போர்ட் இருந்தால் ரெனியூல் பண்ணிக்கோங்க. திடீர்னு அந்த அதிர்ஷ்டம் வரும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. கண்களில் இருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல தீர்வுக்கு வரும். நல்ல டாக்டரு அமைவாங்க. மருத்துவ செலவுகள் வந்து இருந்தாலும் தீர்வாகக்கூடிய மருத்துவ செலவாகும், ஆரோக்கியம் பெறுவீர்கள்.
எதிர்பாராத திடீர் யோக பணவரவு உண்டு. அதாவது வந்து இது வரைக்கும் வந்து எதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி போட்டிருப்போம், பிளான் பண்ணி எதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், அதெல்லாம் வந்து லாஸாக இருக்கலாம், இல்லை ஒன்றுக்கு காலாக கிடச்சிருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு வந்து அது மொத்தமும் சேர்ந்து உங்களுக்கு வந்து அந்த நஷ்டங்கள்லாம் சேர்ந்து இப்போ லாபத்தோடு சேர்ந்து வரும், வட்டி முதலமாக சேர்ந்து வர்ற மாதிரி. உத்தியோகஸ்தர்களுக்கு அதே மாதிரி தனியார் வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், சேலரி இன்க்ரீஸ்மெண்ட்டு இதெல்லாம் நல்லாயிருக்கும். தொழில் வந்து முன்னேற்றம் இருக்கும். தொழிலை முதலீடு பண்ணலாம், முதலீடு பண்ணுவாங்க, கூடுதலான லாபம் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து ஒரு தொழில் செய்துக்கிட்டு இருக்கையிலே இன்னொரு தொழில் வந்து செய்கிறது கூட உபரி லாபம் வர்ற மாதிரி தொழில்துறையை விரிவு விரிவுபடுத்தக்கூடிய நிலை உண்டு. ஆனால் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் வந்து நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல இடங்கள், கல்லூரிகள், உயர்நிலை கல்விகளை கல்வி கூடங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நினைத்த மாதிரி அவங்களுக்கு ஆசைப்படுற மாதிரி நல்ல ஸ்கூலு, நல்ல காலேஜ் கிடச்சி உயர் படிப்புக்குள்ள முக்கியத்துவம் கிடைக்கும். ஆக இதெல்லாம் நல்ல மாதிரியாக நடந்து முடிவதற்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். ஆஞ்சநேயருக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி அதே மாதிரி சனிக்கிழமை வந்து வழிபடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்து வருஷத்துக்குள்ள ஒரு தடவை சனீஸ்வரர், அதாவது திருநள்ளாறு சென்று சனீஸ்வரர் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திங்கட்கிழமை ஏழுலேருந்து ஒம்போதுக்குள்ளே விநாயகர் வழிபாடு செய்துக்காங்க, அது ரொம்ப சிறப்பு. மொத்தத்தில் எழுபத்தஞ்சி சதவீதம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை நடைபெறும் என்பதை தெரிவித்து நமது நேயர்கள் எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்ச வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். அதற்கு ஏறானை காவிலுரை என்னானை கண்டளித்த போரானை கண்டுதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சிக்தி வரும், வெற்றி வரும் தானே என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.